வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் சமுதாய சிந்தனை சார்ந்த கவிநடையில் ஒரு உரைநடை வாருங்கள் உங்களுக்காக. வாருங்கள் மக்களே, வந்துவிட்டது வாக்களிக்கும் நாள். வாருங்கள் மக்களே, வந்துவிட்டது வாக்களிக்கும் நாள். வாக்கரிசிக்கும் வரி போட்டவர்களை வரி வரியாய் கரி பூசி அனுப்ப நாள் வந்துவிட்டது. வாருங்கள் மக்களே. வானொலியில் வாய் பிளந்தவர்களும் காணொலியில் வந்து கைத்தட்ட சொன்னவர்களும் கையில் பூ ஏந்தி வருவார்கள் உங்கள் காதுகளில் சுற்றிவிட. கையில் பூ ஏந்தி வருவார்கள் உங்கள் காதுகளில் சுற்றிவிட. கவனம் கொள்ளுங்கள், கயவர்களை களையெடுக்கவும் முடிவு கொள்ளுங்கள். கவனம் கொள்ளுங்கள், கயவர்களை களையெடுக்க முடிவு கொள்ளுங்கள். 10 ஆண்டு காலம் பாவிகள் தந்த சோதனைகளையும் வேதனைகளையும் மறந்து விடாதீர்கள். அவர்கள் முகத்தில் காரி உமிழாமல் இருந்து விடாதீர்கள். எரிபொருளை எட்டா பொருளாக்கிய ஏகாதிபத்திய தரகர்கள் ஏமாற்ற வருவார்கள், ஏமாந்து விடாதீர்கள். அவர்களை ஏப்பமிடவும் மறந்து விடாதீர்கள். அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்தவர்கள் அரிதாரம் பூசிக்கொண்டு வருவார்கள். அவர்களை அடுத்த வேளை சாப்பாட்டிற்கு வழி இல்லாமல் ஆக்கிவிடுங்கள். அத்தியாவசிய பொருள்கள் எல்லாம் ஆகாயம் அளவு விலை ஏற்றியவர்கள் அடுத்த ஆண்டே வல்லரசு ஆக்கிவிடுவோம் என்று வாய்ஜாலம் காட்டுவார்கள். வாய்ப்பிழந்து நிற்காதீர்கள். அவர்களுக்கு வாக்கரிசிக்கும் வழி இல்லாமல் ஆக்கிவிடுங்கள். தந்திரமாக பேசுவார்கள், மந்திரம் என்பார்கள், மகாகவி என்பார்கள், வள்ளுவன் என்பார்கள். வேஷம் போட்டு பாசம் காட்டுவார்கள், மயங்கி விடாதீர்கள். அந்த நடிகர்களை நாடாளும் மன்றத்திலிருந்து நாடு கடத்தவும் தயங்காதீர்கள். பாரதம் ஒளிர்கிறது என்பார்கள், பாரதம் ஒளிர்கிறது என்பார்கள், பாலர் ராமன் என்பார்கள். உங்களை பகடைக்காயாய் ஆக்கிவிடுவார்கள். பன்னாட்டு நிறுவனங்களுக்கு அடிமைகளாய் ஆக்கிவிடுவார்கள்.
இரு பெரும் நிறுவனங்களுக்கு பல்லாக்கு தூக்குபவர்கள், சிறு குறு நிறுவனங்களுக்கு பாடை கட்டியவர்கள் பவனி வருவார்கள், பணிந்து வந்து வாக்கு கேட்பார்கள். நம்பிவிடாதீர்கள். நயவஞ்சகர்களின் நாக்கை அறுக்கவும் துணிந்து விடுங்கள். வங்கிக் கணக்கில் பணம் பற்று வைப்பதாக 10 ஆண்டுகளாக பொய் சொன்னவர்கள் எல்லோருக்கும் வீடு என்று வாய் வார்த்தையில் வாக்கு கொடுத்து வாக்கு கேட்டு வரும் வாய்ச்சொல் வீரர்களின் தேர்தல் வைப்புத் தொகையும் கிடைக்காமல் தகுதி இழக்க செய்யுங்கள். தரங்கெட்டவர்களுக்கு தக்க பாடம் புகட்டுங்கள். மன்றத்தில் மகளிருக்கு சம உரிமை என்று உரக்கப் பேசிய பிரதம மந்திரியும் கைத்தட்டி ஆர்ப்பரித்த மந்திரிமார்களும் தான் மணிப்பூர் மங்கையர்களின் நிர்வாணத்தை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மறந்து விடாதீர்கள் மக்களே, சிந்திக்காமல் இருந்து விடாதீர்கள். அவதார புருஷனுக்கு ஆலயம் என்பது ஆதிக்கக்காரர்களின் அடையாளம். அடிமையாகி விடாதீர்கள். மணிப்பூர் மக்களின் துயர் துடைக்காத தலைவனா மணித்திருநாட்டை தூக்கி நிறுத்துவான்? மணிப்பூர் மக்களின் துயர் துடைக்காத தலைவனா மணித்திருநாட்டை தூக்கி நிறுத்துவான்? தூக்கி எறியுங்கள். தூக்கி எறியாமல் இருந்து விடாதீர்கள். தூக்கிலிடவும் தயங்காதீர்கள். ஆயுதம் ஏந்தாமல், போராட்டம் இல்லாமல் பணநாயகத்திற்கு பாடை கட்டி ஜனநாயகத்தை மீட்டெடுக்க சரியான நாள் தேர்தல் என்னும் நன்னாள். சரியான நாள் தேர்தல் என்னும் நன்னாள். மறந்து விடாதீர்கள். மலர் வாசத்தில் மயங்கி விடாதீர்கள். மறந்து விடாதீர்கள். மலர் வாசத்தில் மயங்கி விடாதீர்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் வேண்டுமா? கை கொடுக்க வாருங்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் வேண்டுமா? கை கொடுக்க வாருங்கள். வரிசுமை இல்லாத வாழ்விற்கும் வளமான வாழ்விற்கும் உங்கள் கையால் வாக்களியுங்கள். வரிசுமை இல்லாத வாழ்விற்கும் வளமான வாழ்விற்கும் உங்கள் கையால் வாக்களிக்க வாருங்கள். நீதி வாழவும் அநீதி வீழவும் கை கொடுங்கள் மக்களே. நீதி வாழவும் அநீதி வீழவும் கை கொடுங்கள் மக்களே. வாக்களிக்கும் நாள் வந்துவிட்டது. வாருங்கள் மக்களே, கை கொடுங்கள் மக்களே. வாருங்கள் மக்களே, கை கொடுங்கள் மக்களே. நன்றி.